சபை எல்லைகளுக்குள்ளே ஒரு வியாபாரத்தை நடத்துகின்றார். அவருடைய வியாபார நிலையத்தின் ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் 40,000 ரூபாய். ஓகே, மதிப்பீட்டு பெருமானம் தரப்பட்டுள்ளது. அந்நகர சபை 22% ஆண்டு இறைவரியை வரவிடுகிறது. ஓகே, அறவிடுகிறது. ஆகவே ஆண்டு இறைவரி வந்து 22%. ஆண்டுதோறும் செலுத்த வேண்டிய இறைவரியை காண்க அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? இறைவரி சமன்பாடை யோசிக்கணும். இறைவரி சமன் 22% என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 100 ரூபாய். அந்த வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம் 100 ரூபாயா இருந்தா 22 ரூபாய் வரி செலுத்தணும். ஆகவே 40,000க்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிப்போம். 100 மேல் 22 தர 40,000. 40,000 தான் அந்த வீட்டினுடைய மதிப்பீட்டு பெருமானம். சரி, இறைவரி கண்டுபிடிக்க 100 மேல் இறைவரி சதவீதம் தர மதிப்பீட்டு பெருமானம். இதை சுருக்குறதன் மூலமா நம்மளுடைய விடையை கண்டுபிடிச்சு எடுக்கலாம். சுருக்கும். இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியத்தையும் சுருக்குனீங்கன்னா பாருங்க, இறுதியா விடை 1 2 பூஜ்ஜியங்கள் இருக்கு, அதை எழுதி கொள்ளுவோம். மிகுதியா 22 4ஆல பெருக்கும் போது 88. 22 4ஆல பெருக்குனீங்கன்னா 88. ஆகவே உங்களுடைய இறைவரி 8,800 ரூபாய். அதாவது ஆண்டுதோறும் அந்த வீட்டிற்காக செலுத்த வேண்டிய இறைவரி 8,800 ரூபாய். இறைவரினா வேற ஒன்றும் இல்ல, நம்ம கவர்மெண்ட்டுக்கு செலுத்த வேண்டிய வரி தான் இறைவரி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து அவர் காலாண்டிற்கு இறைவரியாக எவ்வளவு பணத்தை செலுத்த வேண்டும்? ஓராண்டுக்கு எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுல வந்து 4 காலாண்டுகள் இருக்கும். சரியா? 4 காலாண்டுகள் இருக்கும். அப்போ ஓராண்டுக்கு கண்டுபிடித்த வரியை 8,800 4ஆல வகுக்கும் போது காலாண்டு வரி எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. காலாண்டு வரி 2,200 ரூபாய். 2,200 ரூபாய் தான் காலாண்டு வரியாக இருக்கும். சரியா? காலாண்டு வரி இது இந்த பெருமானமாக இருக்கும். அடுத்தது பார்ப்போம். ஆண்டு வருமானம் தந்திருக்காங்க, அதற்குரிய வரி தந்திருக்காங்க. ஓகே, என்ன வரி? வருமான வரி அப்படின்னா ஒருத்தர் வந்து சம்பாதிக்கிற காசுல குறிப்பிட்ட தொகை வந்து கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸா கட்டணும். அதுதான் வரி, வருமான வரி, இன்கம் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சரியா? ஆண்டு, அதாவது ஒருத்தர் வந்து 5 லட்சம் ரூபாய்க்கு குறைவா, 500,000க்கு குறைவாக சம்பாதிக்கும் பட்சத்துல அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு எந்த வரியுமே செலுத்த தேவையில்லை. சரியா? எந்த வரியுமே செலுத்த தேவையில்லை. ஆனா 5 லட்சத்துக்கு மேல அதிகமா 1 ரூபாய் சம்பாதிச்சாலும் அதற்கு வரி அறவிடப்படும். சரியா? நம்ம இப்ப 500,000 ஆயிரத்திலேயே நம்ம கதைப்போம், லட்சம் இல்லாம. சரியா? இப்ப நம்ம 6 லட்சம் சம்பாதிக்கிறோம்னா முதல் 5 லட்சத்துக்கு வரி செலுத்த தேவையில்லை. அதற்கு மேலதிகமா இருக்குதானே எக்ஸ்ட்ராவா 1 லட்சம், அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு அந்த 100,000க்கு வந்து நம்ம வரி செலுத்தணும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒரு 8 லட்சம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா என்ன செய்யணும்னா முதல் 5 லட்சத்துக்கு வரி செலுத்த தேவையில்ல, அடுத்த 5 லட்சத்து சாரி முதல் 8 லட்சம், சரியா? 8 லட்சம் தான் அவருடைய சம்பளம் அப்படின்னா ஆண்டு வருமானம். சரியா? மாதத்துக்கு கதைக்கெல்லாம் நம்ம ஒரு ஆண்டுக்கு கழிச்சிட்டு இருக்கோம். முதல் 5 லட்சத்துக்கு வந்து அவர் வரி செலுத்த தேவையில்லை. மிகுதி உள்ள 3 லட்சத்துக்கும் வரி செலுத்த வேண்டும். வரி செலுத்த வேண்டும். என்ன 4% 8% அப்படின்னு தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தர் வந்து 10 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறாருன்னா அவர் வந்து அதிகமா வரி கட்டணும், அவருடைய வரி அதிகரிக்கும். என்ன செய்யணும்னா, இப்போ ஒருத்தர் நம்ம வச்சுக்கோம் 13 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா முதல் 5 லட்சம் இதை நம்ம மூன்றா பிரிக்கணும். 5 லட்சம், அடுத்து ஒரு 5 லட்சம், அடுத்து ஒரு 3 லட்சம், அந்த ரூபாய் படி பிரிக்கணும். சரியா? முதல் 5 லட்சம் ரூபாய்க்கு வரி செலுத்த தேவையில்லை. சரியா? அடுத்த 5 லட்சம் ரூபாய், அதாவது அடுத்த 500,000க்கு 4% வரி செலுத்தணும். அவருடைய அந்த 5 லட்சம் ரூபாயில 4 பங்கு வந்து 4% வரியாக செலுத்தணும். அதற்கு மேலதிகமாகவும் அவர் சம்பாதிக்கிறார் தானே 3 லட்சம், அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8% வரியாக செலுத்த வேண்டும். 8% வரியாக செலுத்த வேண்டும். அதுதான் இங்கே சார்ட்ல தந்திருக்காங்க. இப்போ நமக்கு சொல்லியிருக்காங்க குமார் வந்து ஆண்டிற்கு 12,000 ரூபாய் வருமான வரியாக செலுத்துகின்றார். ஓகே, குமாரனுடைய வருமான வரி எவ்வளவு தந்திருக்காங்க அப்படின்னா 12,000 ரூபாய். அவருடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? 12,000 ரூபாய்க்கு எவ்வளவு ஆண்டு வருமானம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன செய்யணும்னா வரி சமன்பாட்டுல பிரதிட்டோம்னா சரி, வரி சமன் 100 மேல் வரி சதவீதம் தர பெருமானம். பெருமானம் என்ன பெருமானம் அல்லது தொகை, ஓகே, அல்லது சம்பளம், அந்த மாதிரி என்ன வேணாலும் போட்டுக்கலாம். சரி, இங்க நான் வந்து பெருமானம் அப்படின்னே போடுறேன். நம்ம எவ்வளவு பெருமானம் அப்படின்றத கண்டுபிடிச்சு அதனுடன் 500,000 கூட்டும் போது அவருக்குரிய வரி கிடைக்கும். ஏன்னா நம்ம இங்க யோசிக்கணும், அவர் 500,000 விட அதிகமா தான் சம்பாதிக்கிறாரு. சரியா? அவருடைய சம்பளம் எவ்வளவுன்னு தெரியாது, ஆனா அவர் வந்து கட்டாயம் 500,000 விட அதிகமா தான் சம்பாதிக்கிறாரு. அதனால தானே வரி கட்டுறாரு. 500,000 விட குறைவான அளவு அவர் சம்பாதிச்சிருந்தா அதுக்கு வரி கட்ட தேவையில்லை தானே. ஆகவே அவர் 500,000 விட அதிகமா சம்பாதிக்கிறாரு அப்படின்ற எடுகோலை வைத்துக்கொண்டு இந்த கேள்வியை நம்ம செய்யலாம். பார்ப்போம். வரி தரப்பட்டிருக்கு, அதாவது வரி சதவீத சமன்பாடு. ஓகே, இதுதான் நம்மளுடைய சமன்பாடு. இதுல பொருத்தமான பெருமானங்களை பிரதியிட்டு விடைய கண்டுபிடிப்போம். எவ்வளவு அவர் வரி செலுத்துகிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் வரி. ஓகே, வரிக்கு பதிலா 12,000 பிரதியிடுவோம். வரி சதவீதம் எவ்வளவு? சரியா? வரி சதவீதம் வந்து முதல் 4%க்குள்ளதான் இது உள்ளடங்குது. சரியா? முதல் 4%. ஆகவே 4 கீழ் 100 தர பெறுமதி, அந்த பெறுமதி தான் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும். சரியா? அந்த பெறுமதி, அந்த குறிப்பிட்ட பெறுமதிக்கு தான் அவர் 12,000 வரி செலுத்தியிருக்காரு அப்படின்னா அந்த பெறுமதியை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதை வை அப்படின்னு குறிச்சுக்கொள்றேன். சரியா? அதை வை என்று குறிச்சு கொண்டு அந்த பெருமானத்தை கண்டுபிடிப்போம். வை இந்த பெறுமதி எவ்வளோ அப்படின்றத கண்டுபிடிச்சா சரி. வையை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, வையும் 100ம் வகுத்தல் பிணைப்புல இருக்கு. வை வந்து 100ஆல வகுக்கப்படுது. ஆகவே அந்த 100 வந்து அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்கும். 12,000 தர 100இன் கீழ் 4ம் வையும் பெருக்கப்பட்டிருக்கு. ஆகவே சமன்பாட்டுக்கு அந்த பக்கமா கொண்டு போய் வகுக்கணும். வகுக்கும் போது வையினுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்கலாம். வையினுடைய பெருமானத்தை கண்டுபிடிக்கலாம். சரி, பாப்போம். இதை சுருக்குறோம். 12 4ஆல சுருக்கலாம். 1 4 4 3 4 12. சரியா? இது ஒரு ஆயிரத்தின் மடங்கா இருக்கிறனால டிரெக்டா நான் சுருக்கிறேன். சரியா? 12,000 4ஆல சுருக்குனீங்கன்னா உங்களுக்கு 3000 அப்படின்னு வரும். 3000. சரியா? திரும்ப சொல்றேன் பாருங்க. வகுக்கப்பட்டிருக்க 12 அந்த பக்கமா கொண்டு போய் பெருக்கி இருக்கோம். அடுத்து பெருக்கப்பட்டிருக்க 4 இந்த பக்கமா கொண்டு வந்து வகுத்திருக்கோம். வகுக்கும் போது வை தனியாகிடுவார். ஆகவே வையினுடைய பெருமானத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். பாருங்க, 4ஐயும் 12,000ஐயும் சுருக்குனீங்கன்னா 3000 தடவை 4 12,000 இருக்கும். இறுதியா உங்களுடைய வையினுடைய பெருமானம், அதாவது அவருடைய சம்பள பெறுமதி எவ்வளவு பெறுமதிக்கு அவர் வரி கட்டியிருக்காரு அப்படின்றத கண்டுபிடிச்சோம்னா பாருங்க, 1 2 3 4 5, மொத்தமாக 5 சைபர் இருக்கு. அந்த 5 சைபரையும் எழுதுவோம். 1 2 3 4 5 சைபர் எழுதியாச்சு. அடுத்து இருக்க நம்பர்ஸை பெருக்குனீங்கன்னா 3 3 3 3 ரூபாய், 300,000 ரூபாய். சரியா? என்ன செய்தோம்? ஃபர்ஸ்ட் இது 4ஐயும் 12,000ஐயும் சுருக்குனா 3000 தடவை, 3000தால 100ஆல பெருக்கும் போது உங்களுக்கு 300,000 ரூபாய்னு வரும். ஆனா இதுதான் இவருடைய வருமானமா அப்படின்னு கேட்டோம்னா அது மட்டும் இல்ல அவருடைய வருமானம். அவருடைய வருமானம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கும் தானே ஒரு பெருமானம். அதாவது முதல் 500,000க்கு அவர் வரி செலுத்த தேவையில்லை. ஆகவே இந்த முதல் 500,000மும் அவர் சம்பாதிச்சிருப்பாரு. அதற்கு மேலதிகமா ஒரு 300,000 சம்பாதிக்கிறாரு. சரியா? மேலதிகமா ஒரு 300,000. இந்த 500,000க்கு அவர் வரி கட்டியிருக்க தேவையில்லை. ஆனா அடுத்து வர்ற 300,000க்கு அவர் எவ்வளவு வரி கட்டியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 12,000. ஆகவே இவருடைய மொத்த வருமானம், சரியா, இந்த கேள்விக்குரிய விடை மொத்த வருமானம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஆரம்பத்துல வரி விலக்களிக்கப்பட்டது வந்து 500,000, அதனுடன் எவ்வளவு பெறுமதிக்கு அவர் வரி செலுத்தி இருக்கிறாரு, அந்த பெறுமதி 300,000 ரூபாய். சரியா? வரி செலுத்தப்பட்ட பெருமானம் 300,000 ரூபாய். இது ரெண்டையும் நீங்க கூட்டும் போது 800,000 ரூபாய். சரியா? 800,000 ரூபாய் தான், அதாவது 8 லட்சம் ரூபாய் தான் குமாரினுடைய ஆண்டு வருமானமாக இருக்கும். குமாரினுடைய ஆண்டு வருமானம் ஆரம்பத்துல வரி விலக்களிக்கப்பட்ட பிரதேசம், சரியா, அதுக்கு 500,000 ஆட் பண்ணணும். என்ன ஸ்டூடெண்ட் செய்யற பிள்ளை அப்படின்னு பாத்தீங்கன்னா, 300,000 மட்டும் போட்டுருவாங்க. அது மட்டும் இல்லையே, அவர் வரி செலுத்தி இருக்காருனாலே அவர் 5 லட்சத்துக்கு மேலதான் சம்பாதிக்கிறார். ஆகவே இந்த பெறுமதியோட அவர் வரி செலுத்தாம, அதாவது வரி செலுத்த தேவைப்படாத பெருமானம் அதையும் கூட்டும் போது விடை வந்து 800,000 ரூபாய். இதுதான் குமாரினுடைய ஆண்டு வருமானமாக இருக்கும்.